அர்ச்சகாஸ் பிராமணர்களும் பொதுமக்களும் பயன்படுத்தக்கூடிய புதிய ஆண்ட்ராய்டு ஆப். அன்புடையீர், அநேக நமஸ்காரங்கள். அர்ச்சகாஸ் ஆண்ட்ராய்டு ஆப் விரைவில் வரவிருக்கிறது. இந்த ஆப்பில் இணைந்து உங்கள் ஆன்மீக சேவைகளை பதிவு செய்து புதிய வாய்ப்புகளை பெறுங்கள். சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள், பிரம்மஸ்ரீ சாஸ்திரிகள், சௌராஷ்டிரார்கள், இதர பிராமணர்கள், இதர தொழில் சார்ந்த பிராமணர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், மங்களவாத்திய வித்துவான்கள், வர்ணவேலை சிற்ப வடிவமைப்பாளர்கள், யாகசாலை அமைப்பாளர்கள், புஷ்ப ஜோடையாளர்கள், சமையல் கலைஞர்கள், திருக்கோயில் பூஜை பொருள் தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், மர சிற்ப வேலைப்பாட்டாளர்கள், வஸ்திர தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், அபிஷேக மற்றும் ஹோம திவ்ய பொருட்கள் தயாரிப்பாளர்கள், ஜோதிடம் மற்றும் வாஸ்து நிபுணர்கள். இந்த ஆப்பில் இணைவதால் உங்கள் ஆன்மீக சேவைகள் பலரால் அறியப்பட்டு புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உங்கள் தொழில் சார்ந்த விவரங்கள் மற்றும் visiting card seven three zero five one five two three seven six என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகிருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தோடு பகிர்ந்து அனைவரையும் பயனடைய செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு call nine seven nine zero four double one two four zero.
Deepam channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இரண்டாவது நாயன்மாரான திரு அப்பூதி அடிகள் பற்றிய வரலாற்றை இந்த பதிவில் பார்ப்போம். திருவையாற்றிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திங்களூரில் அந்தணர் குலத்தில் பிறந்தவர் அப்பூதி அடியார். திருநாவுக்கரசரை பார்க்காமலேயே அவரை தன் குருவாக ஏற்று அவரின் பெயரிலேயே அறசாலைகள் தொடங்கி தொண்டு செய்து வந்தார். அப்பூதியடிகள் அப்பரின் திருத்தொண்டின் மகிமையை கேள்விப்பட்டு அவர் மீது எல்லையில்லா பக்தியும் அன்பும் கொண்டிருந்தார். தன் பிள்ளைகளுக்கு கூட மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு என்றும் பெயர் சூட்டி மகிழ்ந்தார். அப்பூதியடிகள் தான் கைங்கரியம் செய்யப்பட்ட தண்ணீர் பந்தல்கள், மடங்கள், சாலைகள், குளங்கள் என அனைத்திற்குமே திருநாவுக்கரசரின் பெயரையே சூட்டி மகிழ்ந்தார். ஒரு நாள் திங்களூர் வந்த திருநாவுக்கரசர் தன் பெயரில் தொண்டுகள் செய்வதை கேள்விப்பட்டு அப்பூதி அடிகளின் இல்லத்திற்கு சென்றார். இவர்தான் திருநாவுக்கரசர் என்பதை அறியாமல் தன் இல்லத்துக்கு சிவனடியார் வருகை தந்துள்ளதை பார்த்து இருகரம் கூப்பி வணங்கினார். அண்ணலே, தாங்கள் அடியேனின் இல்லத்திற்கு எழுந்தருளிய தங்களுக்கு ஏதாவது பணி செய்தல் வேண்டுமோ என்று பணிவுடன் வினவினார். அதற்கு அப்பர், தான் திங்களூர் முடியானை தரிசிக்க தங்களின் ஊருக்கு வந்தேன். வழியெங்கும் பல தர்ம செயலை தாங்கள் செய்து வருவதை பார்த்தேன். தங்களை பற்றி கேள்விப்பட்டேன். தங்களை பார்த்து போகலாம் என வந்தேன். தாங்கள் செய்யும் தொண்டுக்கு தங்கள் பெயர் வைக்காமல் மற்றொருவர் பெயரை வைத்திருப்பதின் உட்கருத்து என்ன என்று அறிந்து கொள்ள விளைகிறேன் என்றார்.
மற்றொருவர் பெயர் என்று அப்பர் கூறியதை கேட்டு அப்பூதியடிகள் மிகவும் மனம் வருந்தி கண் கலங்கி சற்று கோபத்துடன் கேட்கலானார். சைவ கோலத்தில் வந்துள்ள தாங்கள் இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா? திருநாவுக்கரசரானவர் சமணத்தின் நாச வலையிலே நெறி தவறிய மன்னனுக்கு அறிவொளி புகட்டியவர். சைவத்தின் சன்மார்க்க நெறியை உலகோர்க்கு உணர்த்தியவர். இறைவனுக்கு ஆற்றும் திருத்தொண்டால் இம்மையிலும் மறுமையிலும் வாழலாம் என்ற உண்மை நிலையை மெய்ப்பித்த தவசீலர் அவர். ஆழ்கடலில் அவரை கல்லில் கட்டி போட்டபோது கூட கல்லே தெப்பமாக மாறி அவரே கரையேறி கரையேற்றியது. இத்தகைய பெருமையை பற்றி யாராவது அறியாமல் இவ்வுலகில் இருப்பார்களா? தாங்கள் இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா என்று பலவாறாக கூறி வருந்தினார். அப்பூதியடிகள் தன்மேல் அதீத பக்தியையும் அன்பையும் கண்ட அப்பர் இறைவன் அருளிய சூலை நோய் ஆட்கொண்டு சமணத்திலிருந்து மீண்டு சைவத்திற்கு வந்து வாழ்வு பெற்று சிறியோனாகிய திருநாவுக்கரசர் யானே என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். இதனை கேட்டும் கண்டும் அப்பூதியடிகள் அளவில்லா பெருமகிழ்ச்சி அடைந்து அப்பர் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து வண வணங்கினார். தன் மகனை தன் மனைவி மக்களை அழைத்து அப்பரின் திருவடியை வணங்கச் செய்து மகிழ்ந்தார். தாங்கள் அடியேனின் இல்லத்தில் உணவு அருந்த வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொண்டார். அப்பூதியடிகள் அப்பர் சம்மதிக்கவே அப்பூதியடிகளும் தன் மனைவியுடன் அறுசுவை உணவு தயார் செய்தார். தன் மூத்த மகனான மூத்த திருநாவுக்கரசனை அழைத்து கொல்லப்புறத்தில் உள்ள வாழை மரத்திலிருந்து வாழை இலையை எடுத்து வரும்படி கூறினார். அப்போது அங்கு சென்ற மூத்த திருநாவுக்கரசனை பாம்பு தீண்டியது. அதன் விஷம் உடலெங்கும் பரவி வாழை இலையுடன் வந்த பாலகன் சுருண்டு விழுந்து தன் பெற்றோர் முன் கண்முன்னேயே உயிரை விட்டான். சற்றும் எதிர்பாராத அப்பூதியடிகளும் அவரின் மனைவியும் செயலற்று போய் நின்றனர். இப்பேற்பட்ட துக்கத்தை அடக்கிக் கொண்டு மகனின் உயிரை விட தொண்ட தொண்டருக்கு தொண்டு செய்வதுதான் தலையாய கடமை என மனதை தேற்றிக்கொண்டு சிறுவனின் நீலம் படிந்த உடலை ஒரு பாயால் சுற்றி ஒரு சூளையில் மறைத்து வைத்து விட்டனர். தன் சோகத்தை மறைத்து கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பது போல் காட்டிக்கொண்டனர். முகம் மலர அப்பூதியடிகள் திருநாவுக்கரசை அமுதுண்ண அழைத்தார். திருநாவுக்கரசர் திருநீறு அளிக்கும் போது மூத்த திருநாவுக்கரசரை காணாது எங்கே தங்களின் புதல்வன் என்று கேட்டார். அப்பூதியடிகள் அப்போது என்ன பதில் சொல்வது என கண்கலங்கி வாய் பேசாது நின்றார். அதனை கண்ட திருநாவுக்கரசர் ஏதோ விபரீதம் ஏற்பட்டுள்ளதை உணர்ந்து எங்கே புதல்வன் என்று மீண்டும் கேட்டார். அப்பூதியடிகள் நடந்ததையெல்லாம் விளக்கமாக கூறியதை கேட்டு மிகவும் வேதனை அடைந்தார் திருநாவுக்கரசர். உடனே இரு இறந்த நீலம் பாய்ந்த பாலனின் உடலை எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு எடுத்துச் சென்று திங்களூர் பெருமானின் எதிரில் கிடத்தி மனமுருகி மெய்மறந்து உருகி வேண்டி பதிகம் பாடினார். திருநாவுக்கரசரின் பக்தியில் பரமனின் அருள் ஒளி பிறந்தது.
புதல்வன் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தான். இதனை கண்டு அனைவரும் வியந்து மகிழ்ந்து அப்பரை வணங்கினார்கள். திருநாவுக்கரசர் சில காலம் அப்பூதி அடிகளின் இல்லத்தில் தங்கியிருந்து பின் திருப்பழனம் சென்றார். அப்பூதி அடிகள் பலவாறாக பல தொண்டுகள் புரிந்து பல்லாண்டு காலம் வாழ்ந்து முடிவில் எம்பெருமானின் சேவடியை அடைந்தார். அப்பூதி அடிகளின் குரு பூஜையானது தை மாதம் சம் சதயம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. நன்றி, வணக்கம்.